வணக்கம் மக்களே, welcome to my channel Glimpse of Raji. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் 7 days ரோஸோட மெயின்டெனன்ஸ் டிப்ஸை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். என்னோடய மாடி தோட்டத்தில் இருக்க இந்த 7 days rose பார்த்திங்கன்னா, நான் 7 days ரோஸ்ன்னே தெரியாமல் வாங்கி வச்சது தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் அடிக்கடி பூ பூக்க ஆரம்பிச்சது. இதுக்கு எப்படி மெயின்டைன் பண்ணுறான் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்பயும் பார்த்திங்கன்னா நிறைய பூ மொட்டுக்கள் இருக்கும். இதுக்கு ஒரு 5 டிப்ஸு தான் நான் உங்களுக்கு கொடுப்பேன். இந்த 5 டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் 7 days ரோஸும் ரொம்ப நல்லாவே பூக்கும். அது நீங்கள் நல்லாவே வளரவும் செய்யும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வேர் தான் பார்க்கணும், மண் பார்க்கணும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், அடிக்கடி உங்களோட ரோஸில் எக்ஸ்ட்ராவாக ஏதாவது செடி வளர்ந்துருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக செடி ஏதாவது வளர்ந்துருந்ததுன்னா அதை ரிமூவ் பண்ணுங்கள். அப்புறம் இந்த மாதிரி காஞ்சு போயிருக்கு பார்த்திங்களா இலைங்க, இந்த மாதிரி காஞ்சு போன இலைங்க இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி விடுங்க, கட் பண்ணி விடுங்க. இப்போ இங்கே பார்த்திங்கன்னா இருக்கும், இந்த மாதிரி இருக்கிறத வந்து ரிமூவ் பண்ணி விடணும். இந்த மாதிரி குச்சிங்களெல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. பழுத்த இலைங்களையுமே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி பழுத்து இருக்கிறது, எக்ஸஸாக காஞ்சு போயிருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துடலாம். இதுதான் நான் கொடுக்குற ஃபஸ்ட்டு டிப்ஸு. செகண்ட் வந்து உங்கள் மண்ணை நீங்கள் அடிக்கடி கிளறி விடணும். ஓகேங்களா? உங்கள் ரோஸ் செடியில் இருக்க மண்ணை வந்து மேல்புறமாக நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கிளறி விடுங்க. இப்படி கிளறி விட்டால் தான் தெரியும். பாருங்கள், இதுக்குள்ளே கூட ஒரு எக்ஸ்ட்ராவாக வந்து இருக்குது. இந்த மாதிரி புல் இதெல்லாம் வந்து நீங்கள் அதுக்கு இயற்கையான உரம் கொடுக்கும்போது எக்ஸஸாக வளரும். ஸோ இதோட வளர்ச்சியை வந்து அது கம்மி பண்ணும். ஸோ அதுக்காக வந்துட்டு நம்ம எக்ஸ்ட்ராவாக ரோஸ் செடியை தவிர வேறு ஏதாவது செடி இருந்தால் ரிமூவ் பண்ணணும். மண்ணை இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா அதுக்கு கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இது வந்து வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி பண்ணால் கூட போதும். டிப்ஸ் நம்பர் 3 பார்த்திங்கன்னா, மார்னிங்கு கண்டிப்பாக தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா மார்னிங் டைம் தண்ணி ஊற்றுறது தான் ரொம்ப நல்லது செடிக்கு. ரோஸ் செடிக்கு பொதுவாக மார்னிங் டைம் வந்து கண்டிப்பாக தண்ணி ஊற்றுங்க. ஈவினிங்கோட மார்னிங் ஊற்றுனா பெட்டராக இருக்கும். ஃபோர்த்து டிப்ஸு, 5 to 6 hours வந்து இது வந்து சன்லைட்டில் இருக்கணும். கண்டிப்பாக சன்லைட்டில் இருக்கணும். ரொம்ப டார்க் பிளேஸில் வைக்கக்கூடாது. மினிமம் 5 to 6 hours வந்து சன்லைட் கிடைக்கணும். சூரிய ஒளியில் படுற மாதிரி வச்சுக்கோங்க. அண்ட் then அடுத்த டிப்ஸ் பார்த்திங்கன்னா, இயற்கையான உரம் ஏதாவது கொடுங்க. நீங்கள் டிஏபி யூஸ் பண்ணுறீங்கன்னா டிஏபி கொடுக்கலாம். டிஏபி கொடுக்குற மாதிரி இருந்தால் 15 days once கொடுங்க. அப்படி இல்லை இயற்கையான உரம் கொடுக்குறீங்கன்னா வெங்காயத்தூள், முட்டைக்கூடு, பூண்டுத்தூள், உங்கள் வீட்டில் இருந்து நீங்களே பண்ண கம்போஸ்ட்டு, வெர்மி கம்போஸ்ட்டு, மண்புழு உரம், இந்த மாதிரி நீங்கள் எது வேணால் கொடுக்கலாம். 15 days once கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். பூவும் வந்து நிறைய மொட்டு வைக்கும். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா ட்ரிம் பண்ணி விடணும், பர்னிங் பண்ணி விடணும். அதாவது தேவையில்லாத எக்ஸஸாக வந்து இருக்கிறத வந்து கட் பண்ணி விடணும். அதே மாதிரி இந்த மாதிரி ரோஸ் வந்து பூத்துருச்சுன்னா செடியில் அப்படியே விட்டுறக்கூடாது, நமக்கு வந்து கட் பண்ணி எடுத்துடணும். ரோஸை வந்து இந்த இடத்துல கட் பண்ணாமல் இங்கே கட் பண்ணணும். ஸோ அப்படி கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக இதுலேருந்து சில இன்னும் சீக்கிரமாக பிரான்ச்சஸ் வரும். அதுலேருந்து உங்களுக்கு நிறைய மொட்டு இந்த மாதிரி வைக்கும். ஸோ இந்த டிப்ஸை தான் நான் வந்து என்னோடய ரோஸ் செடிக்கு ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறேன். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுறனால தான் என் வீட்டில் இந்த மாதிரி மொட்டுக்கள் வச்சுக்கிட்டே இருக்குது. இதுக்குன்னு நான் ஸ்பெஷல் கேர் எதுவுமே கொடுக்குறதே இல்லை. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்டனிங் ரிலேட்டடாக என்ன கொஷின் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Thank you all. Bye bye.